பொள்ளாச்சி அருகே உள்ள அங்குலக்குறிச்சி மேற்கு தொடர்ச்சி மலையில் சுமார் ஆயிரத்து ஐநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ள நந்தகோபால் சுவாமி கோவிலில் கிருஷ்ண ஜெயந்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. கரடு முரடான பாதைகளை கடந்து மலையேறி வரும் பக்தர்கள் இக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்வது வழக்கம். இந்நிலையில் கிருஷ்ண ஜெயந்தியை முன்னிட்டு இன்று சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்றன. குழந்தைகள் ராதை மற்றும் கிருஷ்ணர் வேடமிட்டு உரியடித்து சிறப்பு வழிபாடு செய்தனர். நூற்றுக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து நந்தகோபால் சுவாமி மற்றும் பாமா ருக்மணி தாயாரை வழிபட்டனர். பக்தர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
கோவிந்தம் பஜதே மானச கோபாலம் பஜதே. கோபியரோடு அங்கு நீ ஆடிய ஆட்டங்கள் போல் உயிரானவன்.